பாருங்க, நிறைய பேர் வந்து உள்ள சென்று இருக்கணும், வெளியில வந்து இருக்கணும். அப்படியே மழை வந்து பாருங்க, இந்த ஆக்களை வந்து குழப்ப நிறைய சிங்கள மக்கள் வரையினம் பாருங்க. அதுல அதிகமான பாருங்க, வியந்து பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. எங்க இருந்து
N C S Tamil B G M.
கற்பூரங்களை வந்து தேங்காயில கொளுத்தி அதில் பாருங்க அடிச்சு விட வெள்ளங்களுக்கு வந்து பாருங்க. வெளிநாட்டவர்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நிறைய பேர் வந்திருக்கணும், இங்காலயம் வந்திருக்கணும், இங்கே நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. இதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. வெள்ளத்துக்கால இந்த வாகனங்கள் அடித்து கொண்டு மாதிரி இருக்கும். ஆலயத்தின் வெளி வீதிகளையும் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும் தொடர்ச்சியாக. அப்படியே எங்காலயம். வணக்கம் உறவுகளே, நாங்கள் தான் உங்களோட Yarl Brothers. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த தைப்பூச திருநாளில் வந்து ஆலயங்கள்ல வந்து சிறப்பு பூசைகள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால நாங்கள் இன்றைக்கு கந்தன் அருளை பெறுறதுக்காகத்தான் இன்றைக்கு இந்த நல்லூருக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த வழியில என்னென்ன நடக்குது, இந்த மழை காலத்துல வந்து இன்றைக்கு திடீரென இந்த மழையும் வந்திருக்குது, அதை தான் நாங்கள் பார்த்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். வாங்க அப்படியே தொடர்ச்சியாக காணொலியை பார்க்கலாம். என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குன்றதையும் இந்த காணொலியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போகலாம். நல்லூர்ல தான் நிற்கிறோம். இன்றைக்கு எல்லாருக்குமே தெரியும், பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் தேதி வந்து இன்றைக்கு தைப்பூச நாள். இது ஒரு நல்ல நாள். அதோட வந்து இன்றைக்கு நாங்கள் நிற்கிறது வந்து இப்போ நிற்கிறது எங்களோட நல்லூர் கந்தன் ஆலயத்தின் முன்றில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு நிறைய மக்கள் வந்து இந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்டிருக்கணும் பாருங்க இதில். அதோட வந்து இன்றைக்கு என்னன்னு சொன்னால், இந்த முதல் நாளே மாதம் பிறந்த முதல் நாளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலைகள் மழை வந்து பாருங்க இந்த ஆக்களை வந்து குழப்பி கொண்டு நிற்குதுன்னு சொல்லலாம். என்றாலும் வந்து இந்த தரிசனத்திற்கு வந்து வார ஆக்களின் எண்ணிக்கை வந்து குறையில்லை. கந்தன் அருளை போடுறதுக்காக வந்திருக்கணும். இங்காலம் பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் நிற்கக்கூடிய மாதிரியும் இருக்கணும். இப்பவும் வந்து ஆக்கள் வந்து கொண்ட வண்ணமே இருக்கணும். அப்படியே தொடர்ச்சியாக பார்த்து கொள்ளலாம் பாருங்க. இந்த காலம் வேலையெல்லாம் பாருங்க, இந்த இங்கால அந்த கோபுர வேலைகள் கூட நடைபெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால தேங்காய்கள் எல்லாம் அடித்து கற்பூரங்கள் எல்லாம் கொளுத்தின வண்ணம் இருக்குது. இப்போவே இந்த மலைகள் பெய்து பாருங்க, இந்த இடமே வந்து வெள்ளமாக மாறிக்கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அதோட வந்து உள்ளுக்கும் வந்து வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கு இன்றைக்கு. இந்த பாருங்க, அந்த ஆக்கள் எல்லாம் குடைகளோட வந்து இந்த கும்பிட்டு கொண்டிருக்கணும். இதில் கற்பூரங்கள் எல்லாம் கொளுத்திருக்கு. அதில் தேங்காய்கள் எல்லாம் அடித்து உடைக்கப்பட்ட வண்ணம் இருக்குது. அதை இதில் பார்க்கலாம் பாருங்க. கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க. இந்தியாவில் வந்து இந்த தேங்காய்கள் எல்லாம் அடித்து உடைச்சிருக்கணும். இதில் இதில் பார்க்கலாம் பாருங்க. மக்கள் எல்லாருமே இந்த கலாச்சார உடைகளோட வந்து இங்கே வந்து தரிசனத்தை பெற்று செல்றதையும் இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதோட வந்து ஆலயத்துக்கு வந்து சிங்கள மக்களும் வந்து அதிகமாக வருவதை நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. நிறைய பேர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இன்றைக்கு தரிசனத்தை பெற்று கொண்டிருக்கணும்னு சொல்லலாம். இந்த பாருங்க, அங்கால அந்த சிங்கள மக்கள் வாழ்வதையும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதுலையும் நிறைய சிங்கள மக்கள் வரியினம் பாருங்க. அதில் அதிகமானவர்களாக இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்திலே இந்த பூசைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க, அந்த பிள்ளைகளை கூட தூக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கணும் மலைக்குள்ள. வந்து தைப்பூசம்ன்றது வந்து முருகனுக்கு வந்து இன்றைக்கு உகந்த நாளாக இருக்கும். இந்த அந்த நெற்பொதிர்கள் எடுக்கிறது எல்லாமே இன்றைக்கு அந்த அமோகமாக நடக்கும். எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த முருகன் ஆலயங்கள்ல வந்து இதுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து என்னன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த இணுவில் கந்தசுவாமி கோயில்ல கூட இன்றைக்கு பெரும் மஞ்சள் நடக்க போகுது. இங்கேயும் வந்து மாலை நான்கு மணிக்கு மஞ்சம் இடம்பெறும் என்றும் நாங்கள் அறிஞ்சிருந்தாங்க. மக்கள் வந்து ஒரேடியாக வந்து இந்த தரிசனத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நல்ல நாளில் வந்து இப்படியான நன்மையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதோட வந்து மழையும் வந்து இன்றைய தினத்துல வந்து இருக்கிறது ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கிறதையும் இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. சிறுவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த தேங்காய் உடைக்கணும், அதை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த கற்பூரங்களை வந்து தேங்காயில கொளுத்தி அதில் பாருங்க, அடிச்சு உடைக்கணும் பாருங்க. இன்றைய தினம் காலையில வந்து இதை செய்த இடத்துல வந்து பாருங்க, இன்றைய தினம் இந்த காலையில அதிகாலையிலிருந்து பெய்த மழைக்கு வந்து எப்படி வெள்ளம் போட்டிருக்கன்றதை இதுல பார்க்கலாம். நீங்க பாருங்க, இந்த வாகனங்கள் அதன் ஊடாக வந்து கொண்டிருக்கிறதை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஒரு ஆட்டோ வந்து கொண்டிருக்குது பாருங்க, இதுக்கான அந்த வெள்ளங்களுக்குள்ளால வந்து கொண்டிருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளவு வெள்ளத்துக்குள்ளால வந்து கொண்டிருக்கு பாருங்க இந்த வாகனங்கள் எல்லாம்.
ஆலய வளாகத்துல வந்து உள்நுழையகே பாருங்க, அந்த ஏழு நடத்தை விதிகளை வந்து விதிச்சிருக்கணும். அதே இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தமிழ்லையும் போட்டிருக்கணும், ஆங்கிலத்தில் போட்டிருக்கணும், சிங்களத்திலையும் போட்டிருக்கணும். என்னென்னா மூன்று மொழிகள்லையும் வந்து மக்கள் வந்து இங்கே வாரத்தால மூன்று பேருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி போட்டிருக்கணும் பாருங்க.
முதலாவது வந்து ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு இடைஞ்சலின்றி ஒவ்வொருவரும் தமது நடத்தைகளை ஒழுங்கில் கொள்ளல் வேண்டும். என்றால் அந்த இடையூறு இல்லாமல் வழிவிட சொல்லி.
இடையூறு இருக்கக்கூடாது. மற்ற ஆலய வெளி வளாகத்தில் பாதணியை உட்செல்ல தடை விதிக்கப்படுது. ஏன்னு சொன்னால் அந்த போன முறை திருவிழா காலங்கள் கூட அந்த சிங்கள மக்கள் சில பேருக்கு அந்த விளக்கங்கள் இல்லாம அந்த ஆலய வீதிகளுக்குள்ள கொண்டாந்து அந்த செருப்புகளோட உள்ள நுழைந்ததால அந்த அதுலேயும் ஒரு பிரச்சனை ஒன்று நடைபெற்றது. அதுக்காக இதை போட்டிருக்கணும். அந்த ட்ரோன் கேமராக்களை வந்து பறக்க விடக்கூடாதுன்னு போட்டிருக்கணும், அதுவும் போட்டிருக்கணும். அந்த
அது வந்து நார்மலாகவே திருவிழா காலத்துல முதல் பறக்க விடக்கூடாது, இப்போ சும்மாவே பறக்க விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். மற்ற வந்து ஆலய வளாகத்தினை காணொளிகளை பதிவு செய்யும் களமாக பயன்படுத்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. மற்றது ஆலய வளாகத்தில் சமூகம் உடன்படாத அநாகரிக செயல்களை தனித்தோ கூட்டமாகவோ ஈடுபடலாம். பிரார்த்தனைக்காக தேங்காய் உடைப்பதற்கும் கற்பூரம் ஏற்றுவதற்கும் ஒதுக்கப்பட்டுள்ள இடங்கள் மட்டும் பயன்படுத்தல் வேண்டும்.
இந்த உரியமான இடங்களை வச்சோம். மற்ற எப்பவுமே ஆலயத்தை சுத்தமாக வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கணும். அதான் இதெல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. தொடர்ச்சியாக இன்றைய நாள் முழுவதுமே இந்த நல்லூர்ல வந்து ஆட்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறதையே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கணும். அதை நீங்க இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நேரம் சரியாக பத்து மணி ஆகிறது, காலை பத்து மணி. அதில் கூட பாருங்க அந்த மக்கள் வந்து வந்த வண்ணமே இருக்கணும். இன்றைய நாள் அந்த முருகனுக்கான நாளாக இதுல குறிப்பிட வேண்டிய விஷயமாக இருக்கிறது.
வெளிநாட்டுக்காரர்
வெளிநாட்டுக்காரரும் வந்து இங்க வந்து பாருங்க, அந்த புலம்பெயர் தமிழர்களோட வந்து கொண்டிருக்கணும்.
சைனாக்காரர்
இங்கால பாத்தீங்கன்னா இந்த சைனாக்காரர் கூட வந்திருக்கணும், சைனீஸ் நாட்டவர் வந்திருக்கணும்,
சும்மா வச்சுக்கோங்க.
வந்து கும்பிட்டுட்டு போய் கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, வியந்து பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. எங்க இருந்த நல்லூர் ஆலயத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. மக்கள் வந்த வண்ணமே இருக்கணும் பாருங்க. ஆலயத்துக்கு உள்ள சென்று கொண்டிருக்கணும் பாருங்க. நிறைய பேர் வந்து உள்ள சென்று கொண்டிருக்கணும், வெளியில வந்து கொண்டிருக்கணும். அப்படி என்று பார்க்க இன்றைய நாள் முழுவதுமே இந்த நல்லூர் ஆலய வீதிகள் வந்து மக்களால் சூழ்ந்த வண்ணமே இருக்கும் என்று தான் நாங்கள் சொல்லணும். இப்படி நாங்கள் தொடர்ச்சியாக ஆலய வீதிகளில் வந்து வெளிநாட்டவர்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நிறைய பேர் வந்திருக்கணும், இங்காலயம் வந்திருக்கணும், இங்கே நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் குவிக்கப்பட்டிருக்கிற வாகனங்களை பாருங்க, எவ்வளவு வாகனங்கள் இதில் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தின் வெளி வீதிகள்லையும் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக அப்படியே எங்காலையும் வந்து அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எல்லாரையுமே தொடர்ச்சியாக மக்கள் உள்ளே வந்த வண்ணமே இருக்கிறதை நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அதனால வாகனங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மலைக்குள்ள எல்லாம் வெள்ளங்களை அடித்து கொண்டு போய் கொண்டு போய் பார்க்கக்கூடிய மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் தொடர்ச்சியாக இதில் வந்து கொண்டிருக்கிறதை இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. வெள்ளத்துக்கால இந்த வாகனங்களை அடித்து கொண்டு செல்றதை நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய தினம் இந்த காலையில் பெய்த மழைக்கு வந்து எப்படி வந்து இதில் அடித்து கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இதில் கூட இந்த வெள்ளங்களுக்குள்ளால வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இன்றைய தினம் வந்து இந்த வரக்கூடிய இந்த மழையானது இன்னும் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறோம். அதோட வந்து இந்த நேற்றைய தினம் கூட முல்லைத்தீவில கூட நிலநடுக்கம் ஒன்று பதிவாயிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளிவந்தது. அதோட வந்து இங்காலையும் அந்த குளிரான வானிலை வந்து தொடர்ச்சியாக இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறோம். இது வந்து இந்த காலை நேரத்துல பெய்த மழை மூலம் உருவாகிய வெள்ளங்களை இப்ப நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீதிகள்ல காண்ற வெள்ளங்கள் எல்லாமே இது தொடர்ச்சியாக இந்த மழை வந்து இன்னும் எவ்வளவு நேரம் நீடிக்க போகுதுன்று எங்களுக்கு தெரியல. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்று தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு போவோம். இதுல இதுல கூட இந்த ரோட்டுல இந்த வெள்ளங்கள் நிக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. வீதிகள்ல நிக்கிற வெள்ளங்களையும் நாங்க காட்டி கொண்டு செல்றோம் உங்களை பாருங்க. வாகனங்கள் தொடர்ச்சியாக பின்னோக்கி வர்றதையும் நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு அந்த வெள்ளத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதுல வர்ற அந்த வாகனங்கள் மூலம் அந்த வெள்ளங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஆஹ் எவ்வளவு அந்த வெள்ளத்துக்குள்ளால இந்த வாகனங்கள் வந்து கொண்டு இருக்குன்றதை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடும் சிரமத்துக்குள்ளாலதான் மக்கள் அந்த வெள்ளத்தை இங்காலையும் இதுல பார்க்கலாம் பாருங்க. ரோட்டு கரைகள்ல நிக்கிற வெள்ளங்களை பாருங்க தொடர்ச்சியாக இதுல பார்க்கக்கூடிய. இது வந்து இந்த நல்லூர் செல்ற வீதி தான். ஒரு சிறிய மலைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னா வாகனங்கள் போறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதையும் இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்காலையும் பாருங்க அந்த துப்புரவு பணிகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. இங்கேயும் பாருங்க அந்த வெள்ளங்களை பாருங்க, இங்க பாருங்க ஆட்டோக்கள் போய் கொண்டிருக்கு அந்த வெள்ளங்களுக்குள்ளால. இதுல வாகனம் வந்து கொண்டு பாருங்க அடிச்சு கொண்டு வெள்ளத்தை கடும் வேகத்துல வந்து எல்லாம் அடிச்சு கொண்டு போகுது.
ஃபுல்லாவே வெள்ளம் போட்டு சொல்லி.
ஃபுல்லா வெள்ளம் போட்டு.